நம்ம கௌதம் இருந்துகிட்டு இப்போ அவரோட ஆட்டத்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட பணத்த, அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஆட்டைய போட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கோடி ரூபாய் பணத்த குடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சாயில் டெஸ்ட் அந்த அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இத லஞ்சமா குடுத்தது கிடையாது. கண்டிப்பா அந்த பணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கான அடுத்த முயற்சிய தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் எடுக்கிறாரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அ ஆஃபீசர் இருக்கார் இல்லையா? அந்த சாயில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்ரூவல் குடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய் இந்த எஸ்எஸ்கே கிட்ட வாங்கிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட ரெண்டு கோடி ரூபாய் வாங்கி அந்த சாயில் டெஸ்ட் அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா குடுத்தாங்க இல்லையா? அந்த ஆஃபீசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ ஃபுட்டேஜ வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விடுறாங்க. அந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ அந்த ஆள் பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கரமான அதிர்ச்சி. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட நீங்க என்ன சொல்ல சொல்றீங்களோ அத நான் சொல்லிர்றேன். நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ நான் செய்றேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு விட்டுருங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இன்வால்வ் பண்ணாதீங்க. என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க கௌதம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஆஃபீசர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. "டேய் கருணாகரா, நீ பண்ணது எல்லாத்துக்குமா சேர்த்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மரண அடியே காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீயே வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவ கூப்பிட்டு விஷயத்த சொல்லிட்டன்னா ஈஸியா வேல முடிஞ்சிருது." அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னதான் இந்த கருணாகரன் இருந்துகிட்டு குட்டிக்காரன் அடிச்சாலுமே கூட நம்ம கௌதம் வந்துட்டு இந்த கருணாகரனையும் சும்மா விட போறது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவையும் சும்மா விட போறது கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அந்த கருணாகரனுக்கு வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்பிச்ச உடனே, அதாவது ஏதோ கௌதம் சார் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அனுப்பிச்சிருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட தான் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் நம்ம கௌதம் ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்கறதும், இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கிக்கிட்டு எஸ்எஸ்கே தான் இது எல்லாத்துக்குமே காரணம், உங்கள் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, பிரச்சனையே கிடையாது, மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எஸ்எஸ்கே இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவலை ஸ்டாப் பண்ணி வைக்க சொன்னது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி வந்து பண்ணேன். இப்போ பணம் கொடுத்துட்டீங்களா, இனிமேல் பிரச்சனையை விடுங்க, நாளை அதாவது இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், ஈவினிங் வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதை இப்போது வீடியோவாக பார்த்த உடனே இந்த கருணாகரனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் ஃபோன் பண்ண உடனே, கௌதம் சார் எதுக்கு சார் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்க, என்னை விட்டுருங்க சார் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஏன் நீ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு அந்த எஸ்எஸ்கே சொன்னார், அவரு சொன்னார், இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்க, ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்த உடனே ஒரு கடவுளாக நினைக்கிற பார்த்தியா, உன்னை மாதிரி ஆள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அந்த கருணாகரனுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்னை எப்படியாச்சும் இதுலேருந்து காப்பாற்றுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னும் போது இப்போது எஸ்எஸ்கேவை டார்கெட் பண்ணி, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருணாகரன்லாம் ஒரு சின்னதாக ஒரு எலிக்குட்டி எலி தான், அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. இந்த எஸ்எஸ்கே மாதிரி இருக்கிற ஆளுங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு முடிவு பண்ணி நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மொத ஸ்கெட்ச வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவுக்கு போடப் போறாங்க. அதாவது இந்த கருணாகரன வச்சு எஸ்எஸ்கேவோட க- அந்த சாம்ராஜ்யத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.